உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் நிறைய விடயங்கள் பேச போகிறேன். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் archuna அவர்கள் மற்ற அரசியல்வாதிகளுடன் சேர்ந்து இணைந்து செயற்படுவது சம்பந்தமாக ஒரு விஷயம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக டாக்டர் archuna தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருவது மட்டுமில்லாமல் அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அமைச்சுக்களுடன் இது சம்பந்தமாக விடயங்களை பேசிக்கொண்டிருக்கார். இது சம்பந்தமாக அது மட்டும் இல்லாமல் இந்த எங்களுடைய இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்புக்கு வந்து பெரும் அச்சுறுத்தல் இருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் இருந்தால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டினீங்கன்னு சொன்னால் நான் போடுற வீடியோவினுடைய நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களை வரும். அதுக்கப்புறம் இல்லாமல் அந்த பெல் பட்டனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும் ஆல் அப்படின்றதை வந்து கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வகையில் டாக்டர் archuna அவர்கள் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக தொடர்ச்சியாக கருத்துக்களை ப பகிர்ந்து கொண்டு வருகிறார். அதாவது வந்து அப்படியாவது இந்த தையிட்டி விகாரை மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தீர்வை பெற்றுக் கொடுத்து விட மாட்டேனா, ஒரு அரசியல்வாதியாக அல்லது வந்து இந்த அரசியலை வந்து எவ்வளவு காலம் அரசியல்வாதியாக பயணிக்க போகிறேனோ அதுக்குள் வெகு விரைவில் வந்து இந்த மக்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்க மாட்டேனோ அப்படி என்று சொல்லி மற்ற அரசியல்வாதிகள் எடுக்காத பல முயற்சிகளை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஆனாலும் இதில் பல்வேறுபட்ட சர்ச்சைகளான கருத்துக்கள், எதிர்மறையான கருத்துக்களை மக்கள் கூறினாலும் தன்னால் முடிஞ்சவரை இந்த மக்களுக்காக நான் எப்படியாவது நான் சரியான வகையில் அதனை பெற்றுக் கொடுக்க வேண்டும், அதுக்கான சரியான தீர்வாக பெற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தீர்க்கமான முடிவோடு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். ஆனால் இதை இன்னும் புரியாத அந்த தையிட்டி மக்கள் டாக்டர் archuna மீது அவதூறு பரப்புகின்ற கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அந்த காணியினுடைய உரிமையாளர்கள்ல ஒற்று சிலர் தான் டாக்டர் அர்ச்சுனாவுடைய கருத்துக்கு வந்து மறு கருத்து அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து அவமதிக்கின்ற இழிச்செயல்களில் ஈடுபடுகின்றார்கள். ஆனால் அவர்களும் காலப்போக்கில் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் சிங்கள அரசாங்கம் அல்லது இந்த பௌத்த பேரினவாத அரசாங்கம் வந்து இதைத்தான் செய்யும் அப்படின்றது வந்து தமிழ் மக்களாகிய எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் பௌத்த விகாரையை இடிப்பதற்கு வந்து எந்த ஒரு அரசாங்கமும் இணைந்து கொள்ளாது. இதனை வந்து அந்த ஒரு சிலர் அங்கே இருப்பவர்கள் புரிந்து கொள்ளாமல் தொடர்ச்சியாக தங்களுடைய கருத்துக்களை, எதிர்மறையான கருத்துக்களை வந்து பகிர்ந்து பகிர்ந்து கொண்டு வருகிறார்கள். தங்களுடைய சமூக வலைத்தளங்கள் மட்டுமில்லாமல் ஊடகங்களில் சென்று கூட தங்களுடைய எதிர்மறை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு வருவார்கள் வருகிறார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை அல்லது எங்களைப் போல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுடைய கருத்துக்களை நேசிக்கிறவர்கள் எல்லாருடைய முடிவும் இதாகத்தான் இருக்கிறார். ஆனால் இதைத்தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேரர்களாக இருக்கிற நயினாதீவு தேரராக இருக்கலாம், அல்ல பொலந்தாவளை அந்த தேரராக இருக்கலாம், எல்லாருமே சொல்லுற விஷயம் இந்த பௌத்த விகாரியை இடிக்க முடியாது, இதற்கான மாற்றுக்காணிகளை கொடுத்தோ அல்ல மாற்று தீர்வை அரசாங்கம் கொடுக்க வேண்டும் அப்படின்றது வந்து அவர்களை சொன்ன விஷயமாக இருக்கிறது. அதே போல பௌத்த சாசன அமைச்சும் இது சம்பந்தமாக தீவிரமாக நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதுவும் இல்லாமல் திரு சந்திரசேகரன் அவர்களாக இருக்கலாம் அல்லது வடமாகாண ஆளுநராக இருக்கலாம், வேதநாயகமாக இருக்கலாம், எல்லாருமே சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதற்கான மாற்று திட்டங்களை கொடுத்து ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு சில மக்கள் முரண்டு நிற்பதனால அரசாங்கமும் இது சம்பந்தமாக வெகு விரைவில் வந்து ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்பதற்காக முயற்சி முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. பார்க்கலாம், வெகு விரைவில் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமான பிரச்சனைக்கு விரைவில் வந்து தீர்வு கிடைக்கும் அப்படி என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வட வடபகுதியில் இலங்கை பூராவும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தேசிய பாதுகாப்பு அல்லது நாட்டினுடைய மக்களினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக எதிர்க்கட்சி தலைவர்கள் பாராளுமன்றத்தில் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். இதில் வந்து உண்மை இருக்கா இல்லையா அப்படின்றதையும் தாண்டி இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இலங்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் அல்லது இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களுக்கும் இதுக்கு முதல் வந்து இலங்கை ஆண்டவர்கள் அவர்கள் தங்களுடைய சாட்சியங்களை அளிக்கின்ற வகையில் இவ்வாறான வேலைகளில் ஈடுபட்டு கொண்டு வருவதாகவும் அந்த சாட்சியங்கள் அளிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் வந்துதான் அவர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தி அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற விஷயம் வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ஆனால் இலங்கையினுடைய ஜனாதிபதி சொல்லியிருக்கார் வந்து இந்த நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். ஆனால் நாட்டினுடைய பாதாள உலக குழுக்களுக்கு இடையில் மோதல்கள் ஏற்பட்டுள்ளதாக அவர் வந்து தெரிவித்திருக்கார். இதனால் வந்து பொதுமக்களினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் மாறவில்லை என்றும் வந்து அவர் கண்டி தனதா மாளிகையில வந்து இன்று வணக்கம் செலுத்திய பின்னர் வந்து ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு வந்து அவர் வந்து இந்த விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. இலங்கையினுடைய ஜனாதிபதி யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து பகிர்ந்திருக்கார். உண்மையில நாட்டினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதா இல்லையா அப்படின்றதை தாண்டி இனி வருகின்ற காலங்களை பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த இராணுவ முகாம்கள், அது மட்டும் இல்லாமல் இராணுவ முகாம்கள் அது மட்டும் இல்லாமல் சோ சோதனை சாவடிகள் எல்லாமே வந்து புதிது புதிதாக ஆரம்பிக்கப்பட்டு புதிது புதிதாக வீதிகளில் வந்து அங்காங்கே இடைநிறுத்தி வாகனங்களை பரிசோதிக்கின்ற நடவடிக்கைகள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நாங்கள் இந்த விஷயங்களில் இதை கடந்து போக முடியாது. ஆனால் பார்க்கலாம் என்னென்னு சொன்னால் இது சம்பந்தமான விஷயங்கள் என்ன நடக்கிறது அப்படின்றத வந்து நாங்கள் பொறுமையுடன் தான் கா பார்க்க வேண்டும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த துயர சம்பவம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது இந்த பிபிசி தமிழ் சேவையினுடைய முன்னாள் ஒலிப்பதிவாளர் ஆனந்தி சூரிய பிரகாசம் அவங்க வந்து இயற்கை எழுதி இயற்கை எழுதியிருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இருபத்தோராம் தேதி மரணமாக இருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி அக்கா என்று அழைக்கப்படுகின்ற சூரிய பிரகாசம், திருமதி சூரிய பிரகாசம் அவங்க வந்து தமிழ் ஒலிபரப்பில் வந்து ஒரு முன்னோடியாக இருந்தது மட்டும் இல்லாமல் இவர் பிபிசி தமிழோசையினுடைய மூத்த அறிவிப்பாளர் ஆகவும் வந்து இவங்க இருக்கிறாங்க. இது அப்படி ஒரு விஷயம் இருக்கிறது. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்தி பரப்பில் நிறைய விஷயங்கள் பேசப்படுகிறது. ஆனாலும் இதையும் தாண்டி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுடைய வலையொலியில ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்கார். அதாவது தான் வந்து மற்ற அரசியல்வாதிகளுடன் சேர்ந்து பயணிப்பது சம்பந்தமாக ஒரு விஷயம் இருக்கிறது. அதுக்கு முன்பதாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருக்கும் உரிய பாதுகாப்பு நடைமுறைகள் இருக்கிறதா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் எல்லாருக்குமே பாதுகாப்பு உரிமைகள் அல்லது வந்து அவருக்கு பாதுகாப்புகள் கொடுப்பார்கள் அரசாங்கம் அப்படின்ற வகையில் எங்கேயுமே வந்து பகிரப்படவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு சில ஊடகவியலாளர்களுக்கான செயற்பாடுகள் அல்லது அவர்களுக்கான பாதுகாப்பு, அவர்களுக்கான கடன், அதுக்கு அவர்களுக்கான வீட்டு கடன், அவர்களுக்கான வதிவிட உரிமை, இப்படி இவ்வாறான விஷயங்கள்ல வந்து அரசாங்கம் கவனம் செலுத்தி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்புல வந்து யார் யாருக்கு பிரச்சனை இருக்கிறதோ அவர்களுக்கு ஏற்ற வகையில வந்து பாதுகாப்புகளை வந்து தரப்படுத்தி வழங்கப்படும் அப்படின்ற விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஆஹ் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னா திரு சாணக்கியன் அவர்களோடு சேர்ந்து பயணிப்பது அல்லது வந்து அந்த அவர்களுடைய அரசோட ஒரு புது கட்சியை ஆரம்பித்து பயணிப்பது அல்லது ஒரு புது கட்சியை நிறுவி அவர்களோடு பயணிப்பது சம்பந்தமாக டாக்டர் archuna அவர்கள் வந்து தன்னுடைய பகிர்வு ஒன்றை வந்து முகநூலில் சமூக வலைத்தளமாக இருக்கின்ற வலையொலியில வந்து பகிர்ந்திருக்கிறார். இந்த வேளையில அவர் வந்து மக்களிடம் கேட்டிருக்கின்ற விஷயம், நான் தனியாக பயணிப்பது சிறந்ததா அல்லது வந்து கூட்டாக சேர்ந்து பயணிப்பது சிறந்ததான்னு மக்கள் தங்களுடைய ஒவ்வொரு கருத்துக்களையும் வந்து பகிர்ந்திருக்கிறார். ஆனால் நான் ஏற்கனவே சில விடயங்களை வந்து சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுடைய இந்த தேசிய ஊசிய கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று அல்லது நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பதாக இருந்தால் இவர் வந்து தனியே பயணிப்பது வந்து இலகுவான காரியமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவருக்கு வந்து நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களோ மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற பொழுது பாராளுமன்றத்தில் சேர்ந்து கதைத்து மக்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுப்பது வந்து இலகுவாக இருக்கும். ஆனால் இப்பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna தனி மனிதனாக நின்று போராடி கொண்டிருக்கிறார். இந்த வகையில வந்து இவருக்கு உறுதுணையாக அல்லது இவர் கதைக்கின்ற விஷயங்களுக்கு வந்து தோள் கொடுப்பதற்கு இங்கே பாராளுமன்றத்திலோ அல்லது வந்து வெளியிலேயோ வந்து யாருமே இல்லை அப்படின்ற வந்து கவலைக்குரிய ஒரு விஷயம். இதை நான் வந்து ஏற்கனவே என்னுடைய பழைய வீடியோக்களை வந்து பகிர்ந்துக்கிறேன். இவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவதற்கு யாருமே இல்லை. ஊசி கட்சிக்கு வந்து இன்னொன்று ஒன்னோ ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்திருந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற வகையில். ஆனால் இப்போ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அதுக்கப்புறமாக பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமாக தன்னை வந்து வேற கட்சிகள் அழைத்தால் நான் அவர்களோட சேர்ந்து பயணிக்க தயார் அப்படின்னு சொல்லி ப பகிரங்கமாக சொல்லியிருந்தார். ஆனால் அந்த வழியில கொடுத்து யாருமே வந்து அவருக்கு அழைப்புகள் விடுக்கவில்லை. அதுக்கப்புறமா தனியாக தனி மனிதனாக பயணித்துக் கொண்டிருந்தார். நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பாராளுமன்றத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களை கண்டு சந்தித்தது சம சந்தித்த கதைத்த பொழுது குறிப்பிட்ட சாணக்கியன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, சேர்ந்து பயணிப்பது சம்பந்தமாக தன்னுடைய தன்னோட கதைத்ததாகவும் தானும் வந்து அவர்கள் கூப்பிடுகின்ற பட்சத்தில் அல்லது அழைக்கிறது அழைப்பது சம்பந்தமாக இருந்தால் அல்லது அழைத்தால் நான் அவர்களோடு சேர்ந்து பயணிப்பேன் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து தன்னுடைய வலையொலியில பயணிருக்கிறார். அந்த அதனுடைய ஒலி நாடாவை வந்து நான் இதோடு இணைத்து விடுகிறேன். கேட்டு பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். டாக்டர் archuna வந்து சேர்ந்து பயணிப்பது நல்லதா, தனியாக பயணிப்பது நல்லதா அப்படின்ற கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நேரத்தில் யாழ்ப்பாணத்துலேயும் டிசிசி மீட்டிங் வைக்கணும். அதுக்கு அரசாங்க எம்பிமார் நாலு பேரும் விரும்பின நேரத்துக்கு ஓகேன்னு சொல்லியிருக்கணும். நானும் விரும்பின நேரத்துக்கு ஓகேன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் வேறு ஆட்கள் வந்து அதை குழப்பி கொண்டிருக்கணும். டிசிசி மீட்டிங் வைக்க வேணாம் ஏனென்றால் அவர்களே தெரியும், டிசிசி மீட்டிங் வச்சா எந்த கையும் இப்போ சில அரசாங்கத்திட்ட ஓங்கலாம், பட் எந்த கை ஓங்கும். ஸோ அது எனக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அவர்கள் பொறுத்த வரைக்கும் தையிட்டி விகார எனக்கு பாதுகாப்பு இல்லை.
என்னை அரெஸ்ட் பண்ண வலிக்கிறார்கள், சிங்களத்தில் கடிதம் தந்திருக்காங்க. அப்படி சின்ன ஒரு வட்டத்துக்குலாம் அரசியல் ஓடுது, அரசியலையும் உடைச்சு கொண்டு வாரன். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக சாணக்கியன் அவரோட கதைச்சேன், சந்தோஷமா இருந்தது. சாணக்கியனோட எனக்கு தனிப்பட்ட ஒரு கோபம் இல்லை. நான் ஒரு வேறு புத்தகம் ஒன்று தேடி கொண்டு தெரிஞ்சா திடீர்னு போயிட்டு போடு கொண்டு அது என்னென்றால் அந்த மேஜர் ப்ராஜெக்ட் சம்பந்தமான புத்தகம் வந்து நான் இங்கே வீட்டை விட்டுட்டு போயிட்டேன். ஸோ அங்கே அதை ஓடிக்கொண்டு தெரிய இப்போ சாணக்கியன் சொன்னார், என்னோட இருக்கு வாரம் தாங்க எடுத்து பார்த்து அவர்கிட்ட இருக்கிற இந்த கொண்டு தந்தவர். ஸோ சாணக்கியனோட இன்றைக்கு தான் இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டான அந்த லவ்வரோட கதைக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டான ஒரு சாணக்கியன் எப்படி இருப்பீங்களா. சில அது தவிர சில எக்ஸ்பிளனேஷன் அவரோட கதைச்சேன். Two minutes conversation, not bad. நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம் என்று ஜோதிச்சு நாங்கள் பார்ப்போம் என்ன இரண்டு ஜோசிப்போம். சில நேரங்களில் எல்லா தமிழ் அரசியல்வாதியும் உண்டானு உண்டா குரல் கொடுத்தால் என்பிபியில் யாருக்கும் வெல்றது கஷ்டம் வடக்கு கிழக்குல. ஆனால் அந்த அளவுக்கு கொண்டா நிற்கிற அளவுக்கு எங்களுக்கு மென்டாலிட்டி இல்லை. சைக்கிள் தனியாக ஓடுது, வீடு தனியாக ஓடுது, காடு தனியாக ஓடுது, ஊசி தனியாக ஓடுது, ஓடா எல்லாம் சேர சேராமல் ஓடுது. அதான் உண்மை. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் ஒண்டா சேர்ந்து வேலைகிறதை பற்றி? இப்போ ஒரு கட்சியில போய் இது எலெக்ஷன் கேட்கறதல்ல, ஒண்டா ஒரு மித்த குரலா ஒரு திருப்பியும் ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாதிரி ஒன்றை கட்டியெழுப்பு சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நான் நினைக்கிறேன் அப்படி ஒன்றை அவர்கள் அழைத்தால் நான் போவேன் என்று. அது சம்பந்தமாக நாங்கள் ஆறுதலாக விவாதிப்போம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் archuna.